Mayiladuthurai மாவட்டத்தில் குற்ற சம்பவங்களை குறைக்கும் முயற்சியாக காவல்துறை மற்றும் பொதுமக்கள் நல்லுறவு சமூக கூட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை அருகே மாப்படுகையில் நடைபெற்ற கூட்டத்தில் SP Stalin கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் குற்ற சம்பவங்களை குறைக்கும் முனைப்புடன் மாவட்ட காவல்துறை பல்வேறு முயற்சிகளை முன்னெடுத்து வருகிறது. அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள கரும்புள்ளி கிராமங்களில் முதல் கட்டமாக காவல்துறை மற்றும் பொதுமக்கள் இடையே நல்லுறவு ஏற்படுத்தும் வகையில் சமூக கூட்டங்கள் நடத்தப்படுகின்றன. மயிலாடுதுறையை அடுத்த மாப்படுகை கிராமத்தில் நடைபெற்ற நல்லுறவு சமூக கூட்டத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் கலந்து கொண்டு பொதுமக்களின் கருத்துக்களை கேட்டறிந்தார். அப்போது அவர் அரசால் தடை செய்யப்பட்ட கஞ்சா, கள்ளச்சாராயம் மற்றும் புகையிலை பொருட்கள் விற்கப்படுவது குறித்த தகவல் தெரிந்தால் கிராம மக்கள் மாவட்ட காவல்துறைக்கு தகவல் அளிக்க கேட்டுக்கொண்டார். மேலும் திருட்டு உள்ளிட்ட சம்பவங்களில் இருந்து எச்சரிக்கையாக இருக்கும் வழிமுறைகளை அவர் விளக்கி கூறினார். இக்கூட்டத்தில் DSP Tirupati, காவல் ஆய்வாளர் சிவக்குமார் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.